திமுக கட்சியில் பொது உறுப்பினர்கள் கூட்டம் என்ற பெயரில் பொதுக்கூட்டம் நடத்துவதாகவும் திமுகவில் கொடிபிடிக்க மட்டும் இளைஞர்களை பயன்படுத்துவதால் புதிதாக இளைஞர்கள் கட்சியில் சேருவதில்லை என மயிலாடுதுறை மாவட்ட திமுக பொது உறுப்பினர்கள் கூட்டத்தில் மாவட்ட பொறியாளர் அணி அமைப்பாளர் பகிரங்க குற்றச்சாட்டு விடுத்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்ட திமுக பொது உறுப்பினர்கள் கூட்டம் மயிலாடுதுறையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. அவைத்தலைவர் KG Srinivasan தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் திமுக மாவட்ட செயலாளரும் பூம்புகார் எம்எல்ஏவுமான நிவேதா முருகன் சிறப்புரையாற்றினார். இதனைத் தொடர்ந்து கட்சியின் செயற்குழு, பொதுக்குழு உறுப்பினர்கள், முன்னாள் எம்எல்ஏக்கள் மற்றும் மாவட்ட நகர ஒன்றியங்களைச் சேர்ந்த நிர்வாகிகள் கலந்து கொண்டு பேசினர். கட்சி நிர்வாகிகள் சிறப்புரையாற்றிக் கொண்டிருந்த போது கூட்டத்தில் அமர்ந்திருந்த மாவட்ட பொறியாளர் அணி அமைப்பாளர் காளி கலைவாணன் திடீரென்று எழுந்து மைக் செட் இடத்தில் மைக்கை வாங்கி திமுக கட்சிக்கு புதிதாக இளைஞர்கள் வருவதில்லை என்று பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்தார். அவர் பேசுகையில், பொதுக்குழு கூட்டம் என்று ஆவலுடன் வந்தால் பொதுக்கூட்டம் போன்று நடைபெறுகிறது. திமுக கட்சியில் உள்ள கட்சிக்காரர்களின் பிள்ளைகள் கட்சிக்கு வருவதில்லை. இளைஞர்கள் திமுக கட்சிக்கு ஏன் வருவதில்லை என்று அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். காரணம், ஒருவர் கட்சிக்கு சென்றுவிட்டால் அவர் 30 வருஷம் பதவியில் இருக்கிறார். கட்சிக்கு வந்த இளைஞர் கொடிபிடிக்கத்தான் இருப்பார்களா என்று கேள்வி எழுப்பினார். கட்சியில் மேலே உள்ளவர்கள் மேலேயும் கீழே இருக்கும் தொண்டர்கள் கீழேயும் உள்ளனர். இதனால்தான் இளைஞர்கள் புதிதாக கட்சியில் சேருவதில்லை. பதவியில் உள்ள பொறுப்பாளர்கள் வருத்தப்பட வேண்டாம் என்றும் 1980ஆம் ஆண்டு முதல் இளைஞர்கள் கொடிபிடித்து கஷ்டப்பட்டு கட்சியின் வளர்ச்சிக்கு பாடுபட்டு உள்ளனர். உரிய அங்கீகாரம் கிடைக்காததால் இளைஞர்கள் வருவதில்லை என்று குற்றம் சாட்டிய போது திமுகவினர் அவரின் கருத்திற்கு ஆதரவு தெரிவித்தனர். இந்நிலையில் இதனை படம் பிடித்துக் கொண்டிருந்த செய்தியாளர்கள் அனைவரையும் திமுக நிர்வாகிகள் வெளியேற்றியதால் பரபரப்பு ஏற்பட்டது. திமுக பொது உறுப்பினர்கள் கூட்டத்தில் அமர்ந்திருந்த மாவட்ட நிர்வாகி திடீரென்று எழுந்து திமுக கட்சியில் புதிதாக இளைஞர்கள் உறுப்பினர்களாக சேர்வதில்லை என்று குற்றம் சாட்டிய சம்பவம் திமுக வட்டாரத்தில் பரபரப்பையும் செய்தியாளர்கள் வெளியேற்றப்பட்டது அதிர்வலையை ஏற்படுத்தியது.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.